நான் என்ன சொல்லிட்டு போனேன், இவளுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காளுக? எல்லாத்தையும் எழுப்பி விட்டு போனால் திரும்பி குப்பரை கடிச்சு தூங்கிட்டு இருக்காளுக எல்லாம். வர வர நம்ம மேலே பயமே இல்லை. இல்லை, எடுத்துட வேண்டியதா லத்தியே.
ஆ, எதுக்குடி என்ன அடிச்ச?
நான் என்ன சொல்லிட்டு போனேன்?
ஆத்தி, எழுப்பி விட்டு போனாலே மறந்து அப்படியே தூங்கிட்டேனே திரும்பியும். ஷோ, இப்போ எப்படி சமாளிக்கிறது? சமாளிப்போம், நமக்கு தெரியாததா? அதுக்கு அடிப்பியா? டயர்ல தானே தூங்குனேன். மித்தவளுகளெல்லாம் போய் எழுப்ப வேண்டியது தானே. என்னையவே எப்போ பார்த்தாலும் டெய்லியும் காலைல வந்து ஏன் எழுப்புற? ஃபஸ்ட்டு போய் மித்த எல்லாத்தையும் எழுப்பு, அதுக்கப்புறம் என்னை லாஸ்ட்டாக எழுப்பு, சரியா? இனிமேல் என்னை எழுப்ப வந்தால் உன்னை கொன்னே எப்படியும் பார்த்துக்க.
இந்த வாய்க்கு மட்டும் குறைச்சல் இல்லை.
சரி சரி, இப்போ என்ன எல்லாத்தையும் எழுப்பணும் அவ்வளோதானே?
ஆமாம்,
இப்போ எப்படி எழுப்புறேன்னு மட்டும் பாரு.
பாப்பம் பாப்பம், பார்க்க தானே போகிறேன்.
எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்க, இன்னைக்கு நம்ம ஹாஸ்டல்ல பிரியாணி போடுறாங்களா, எந்திரிங்க எந்திரிங்க எல்லாரும்.
கிறுக்கி அடி நீ, பிரியாணியா போடுறாங்க, இட்லி தாண்டி போட்டாங்க.
நீ வாயை வச்சுக்க சும்மா இரு. இப்போ இவளுக்கெல்லாம் எந்திரிக்கணுமா வேணாமா?
சரி, என்னமோ பண்ணி தொலை.
ஏய் எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்க, சீக்கிரம் எந்திரிங்க, வாங்க பிரியாணி சாப்பிட போலாம்.
ஐ, பிரியாணி சாப்பிட போகிறோமே, பிரியாணி சாப்பிட போகிறோமே, ருசியான பிரியாணி தானே. வாங்க வாங்க, நம்ம பிரியாணி இருக்க இடத்துக்கு போகலாம், வாங்க வாங்க.
பைத்தியம் முத்திருச்சு.
ஆத்தி, மனுஷன் எந்திரிச்சு போயிடுவோம். ஐயோ, எந்திரிச்சு தொலைல. வந்துட்டேன். ஐ, பிரியாணி சாப்பிட போகிறோமே, பிரியாணி சாப்பிட போகிறோமே. எதுக்குடி நீ என்னை அடிச்ச? பின்னாடி திரும்பி பாரு.
ஆத்தி, இவங்க எப்போ எந்திரிச்சு போனாங்க, அதை கூட கவனிக்கலையே. ஐயையோ, இவங்கெல்லாம் கிளம்பி வந்துட்டாங்களே, நம்ம கிளம்பலைன்னா வச்சு செய்வாளே.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தானே படுத்திருந்தீங்க, அதுங்களாட்டி எப்படி போய் கிளம்பி வந்தீங்க? அதெல்லாம் அப்படிதான். ஐயோ, இதுக்கும் திட்டுவாளே, நம்மளும் பேசாமல் போய் கிளம்பி வந்துடுவோம்.
அடியே தமிழ், எங்கே போற?
குளிக்க போகிறேன்.
இருடி நானும் வரேன், டைம் ஆயிடுச்சு.
இதுக்கு தான் அப்பயே எழுப்பி விட்டு போனேன். இப்போ தேவையில்லாமல் பாரு, அறக்க பறக்க கிளம்ப வேண்டியதாக இருக்குது. ஷோ கடவுளே, சீக்கிரம் போய் ரெடி ஆகிட்டு வாங்க, போங்க போங்க. குளிக்கணுமா? என்னம்மா கேட்கல, திரும்பி சொல்லு. திரும்பி சொன்னால் அடிப்ப, எனக்கு தேவையா? நான் பேசாமல் போய் குளிக்கவே போயிடுவேன். அது அந்த பயம் இருக்கணும்.
இருங்கடி நானும் வரேன். ஜானு, நானும் குளிச்சுட்டு வந்துடுறேன், ஒன்றா சாப்பிட போகலாம் எல்லாரும்.
சரிடி சரிடி, போ போ, பொறுமையாகவே குளிச்சுட்டு வாங்க போங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நம்மளோட புது ஸ்டோரி ஸ்டார்ட் ஆக போகுது. எப்போலேருந்துன்னா ஜனவரி 1லேருந்து.
அதோட சின்ன இன்ட்ரோ தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காண்டி நம்மளோட அழகிய காதல் கதை வராதுன்னு நினச்சிக்காதீங்க. அதுவும் வரும். இந்த எபிசோடு வரும், அந்த எபிசோடு வரும். ஓகேவா? ஸோ கிளியராக சொல்லிடுறேன். அப்புறம் என்னடா இந்த ஸ்டோரியை நிப்பாட்டிட்டாங்களா அப்படின்னு நினைக்க வேணாம்.
அப்புறம் இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. அதை நியூ இயர்லேருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்ன விஷயம்னா நீங்கள்
அது வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதிர்பார்த்தது கேட்டது எல்லாமே தான். ஸோ ஜான்வரி 1லேருந்து நீங்கள் வந்து அதை பார்க்கலாம். அந்த சர்ப்ரைஸும் வந்து ரிவீல் ஆகும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.
அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவங்கெல்லாம் சுடியில் சாரியில் இருக்காங்க, நான் மட்டும் போலீஸ் யூனிஃபார்மில் இருக்கேன்னு பார்க்காதீங்க. என்னோட ரோல் இதுதாங்க. அப்புறம் இந்த ஸ்டோரி வந்து எதுக்காண்டினா 6 பேர் வந்து ஹாஸ்டலில் தங்கி தான் ஒர்க் பண்ணுறோம். எப்படி வந்து நாங்கள் வந்து என்னென்ன பண்ணுறோம், family plus office plus hostel இதுலலாம் எப்படி எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஸ்டோரி. ஸோ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். நீங்கள் பார்த்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன உங்களுக்கு என்ன பிடிக்குது பிடிக்கல அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.
பாய்.
நேரங்கள் தெரியாதே, பேச்சுகள் தொடர்ந்தால் முடியாதே, இடைவெளி இங்கே கிடையாது.